குழந்தையாடும் எனக்கு பல நல்ல வாழ்க்கையாச்சு. எனக்கு படுக்கறையில கண்ணீராச்சு. எனக்கு ஒரு நீராளங்க அப்பாவும், எனக்கு நீராள எங்க அப்பாவும், எனக்கு வந்த மன்மதரே நெஞ்சு உள்ள வேட்டையாடும்.
இன்னும் கரங்கிற அழகியே முத்தம் முத்தம் ஆ உம்முங்கிறா.
எனக்கு ஒரு நினைச்சு கொடுத்தையாடும், என்ன ஒரு நினைச்சு கொடுத்தையாடும். எனக்கு நிலை இல்ல வாழ்க்கையாச்சு. என் சுவாமி நெத்தியில கண்ணீராச்சு.
காசு போடு பாப்பா. இந்த பாப்பா
சாமி கட்டு ஐயா கருப்பு கனக மரம் கட்டு கட்டா பூத்திருந்தேன். என்ன ஒரு கணக்க கொடுத்திருந்தா, என்ன ஒரு கணக்க கொடுத்திருந்தோ இந்த பொல்லாத நாட்டிலே இன்னைக்கு கஷ்டம் வந்து நேரம். என்ன ஒரு கணக்க கொடுக்காம இந்த பொல்லாத சீமையிலே எனக்கு கஷ்டம் வந்து நேர்ந்ததையோ.
இவ்வளவு பேச்சு பேசுற மூத்திரம் படுத்து.
ஆ
காசு போடுங்க.
எனக்கு வேண்டே ஐயா கனகா மரம் உங்க வீட்டிலே நான் விதவிதமா
நீ போட்டியா? எப்போ? ஐம்பதா? ஐம்பதா நூறா?
இங்க ஒரு வேலை பார்க்க வந்த மன்னர் எல்லாம் என்ன ஒரு வேலை மதிச்சு கேட்டாங்க.
நான் எங்க போட்டேன்? நான் பார்க்கவே இல்லை.
எனக்கு ஒரு வேலைக்கு தூக்க வரல இந்த சண்டால சீமையிலே நான் படும் வேதனைக்கு பூத்தனையோ.
மணி போடுறது தான் பார்த்தேன். பூசாரி இல்லை, பூசாரி எல்லாருக்கும் இருக்கு.
எனக்கு சிவப்பு அம்மா கனகா மரம் உங்க வீட்டிலே நான் சென்று சென்றா புத்திருந்தேன். இந்த ஒரு சீமையில் உள்ள மன்னர் எல்லாம், என்ன சீமையில் உள்ள மன்னர் எல்லாம் என்ன சீரான பொண்ணு என்ன ஐயா சிறப்புடானே கேட்டாங்க. நான் ஒரு சீரான பொண்ணும் இல்லை, இந்த சண்டாள சீமையிலே நான் சிரமப்பாட பொண்ணானே. ஆ.
எனக்கு குச்சா மயாரா அம்பரவே கண்ணாளா, நீங்க அங்க கொலுசு கடை அந்த சீமை வியாபாரம். இன்னைக்கு நான் கொலுசு கொலுசு என்ன அன்னைக்கு குழந்தைக்கார சுத்தி வந்தா என்ன பெத்த கோதைக்கிலே பேர சொன்னா இன்னைக்கு கொலுசாவே ஐயாவோ. எனக்கு இன்னைக்கு சாலையில நெல்லி மரம் என்ன பெத்த தரே சண்டானே. எனக்கு சைனு வச்சா பின்ன சொன்ன, இன்னைக்கு சைனு வச்சே பின்னாத எனக்கு வருத்த மல்ல சலுப்பு வச்சு பின்னுனீங்க.
எனக்கு இன்னைக்கு வாசல் இல்லை வண்டி மாறா, ஏ என்ன பெத்த பாய்வாளா, இன்னைக்கு எனக்கு வளைய வச்சா பின்ன சொன்னா, இன்னைக்கு வளைய வச்சு பின்னாத இந்த பைக்கார சீமையில எனக்கு இன்னைக்கு வருத்த வச்சு பின்னு நீங்க. எனக்கு காசாங்க அதிகம் என்ன என்ன பெத்ததாரு கண்ணுக்கைய உனக்கு கனமயகரம் பண்ண நான் இன்னைக்கு காசை கைப்பிடிச்சேன், இன்னைக்கு நான் காரை நிறுத்தி வச்சேன், இன்னைக்கு காரு ஓட்டும் டிரைவருண்டா என்ன பெத்த கண்ணுக்கு காசாங்க அதிகம்னா கனமயகரம் பண்ண. இன்னைக்கு காரு ஓட்டும் டிரைவரா இந்த காசு வாங்க கிளிய நேரா செத்த நேரம் நீங்க கடினமா ஓட்டுங்கண்ணா, இன்னைக்கு கடினமா ஓட்டணும்னா ஐயா டாக்கிட்டாரா ஓடியது, இன்னைக்கு தாசில்கார வீதியது. இந்த டாக்கிட்டார கண்ட உடனே என்னை பெத்த தாயாருக்கும் செல்லலுக்கும் இன்னைக்கு தங்கத்தால ஒரு ஊசி, இன்னைக்கு தாண்ட ஊசியா போடுங்கண்ணா. அம்மா இன்னைக்கு தங்கத்தால ஊசி போட்டா உன்னை பார்த்து தாயாரும் செல்லால இந்த தமிழ்நாட்டு உள்ளார அம்மா இன்னைக்கு தப்பாதே சொல்லிட்டம்மா. நீ தங்க ஏடியவனா, நீ இன்னைக்கு தங்க மகன் சொரவனா.